மூன்றாம் நாள் காலை வந்து குமுக்கன்லேருந்து நாவலடி நோக்கிய பயணம். எல்லாரும் ரெடி ஆகுறாங்க.
இது கட்டுறதுக்கு எடுக்கலடா,
பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே ஃபுல்லாக
கட்டுறதுக்கு எடுக்கல. அது அரிசியும்
குமுக்கன்லேருந்து நாவக்காட்டுக்கு போக போகிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 20 கிலோமீட்டருக்குள்ளே வரும். எப்படியும் ஒரு 12 1 மணிக்குள்ளே போய் ரீச் ஆகிற எண்ணத்தில் போக போகிறோம். ஓகே வாங்க அடுத்தடுத்த போனால். காலையில் எழும்பி போகும்போது இருந்த இடத்துக்கு வந்து வணக்கம் செலுத்தி தான் போவோம் நாங்கள். அந்த மாதிரி தான் இது வந்து இப்படி எல்லா இடமும் எல்லாருமே அதான் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா குமுக்கன் ஆலயத்திலேருந்து எல்லாரும் வலிக்கிட்டாங்க. இனி அவங்க அவங்களோட அடுத்தடுத்த ஸ்டேஷன் போகிறதுக்காண்டி இது வந்து இதுதான் குமுக்கனம்மன். இரவு தெரியாத காரணத்தால் இப்போ எடுக்கிறேன். இப்படி தான் இந்த வழிபாடு நடக்கிறது. நாங்கள் வலிக்கிட்டோம். இப்போ வந்து குமுக்கன்லேருந்து நாவலடி நோக்கிய பயணம். இது எத்தனை கிலோமீட்டர்? 18 17 கிலோமீட்டர் வரும். இது வந்து எப்படியும் 2 மணி 1 மணிக்குள்ளே ரீச் ஆகிடணும். அதுக்காண்டி நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கோம். அரோகரா பண்ணுறாங்க. இதில் நான் அவங்க அங்கேருந்து வந்ததும் இங்கே வந்ததும் எல்லாரும் கவுண்ட் பண்ணி இது பண்ணுவாங்க. இதில் வந்து இப்போ புதுசாக ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, கார்டு ஏதோ கொடுக்குறாங்க. இந்த கார்டு வந்து இது வந்து எல்லாருமே நிற்கிறாங்க லைனில். இப்படி கொடுத்துட்டு அவங்களோட டோக்கன் கொடுக்கணும், கொடுத்துட்டு தான் உள்ளே போகணும். இது வந்து கிழக்கு மாகாணத்தில் இல்லை, அதால் அடுத்ததுக்குள்ளே போகிறதுக்காண்டி டோக்கன் கேட்குறாங்க அவங்க. இப்படி தான் எல்லாரையும் கவுண்ட் பண்ணுறாங்க. கவுண்ட் பண்ணி தான் அந்த சிட்டொன்று தந்து தான் உள்ளுக்குள்ளே அனுப்புகிறாங்க. இது இப்போ நாங்கள் எங்கட ஆக்கள் எல்லோரும் நிற்கிறோம். இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல. கிழக்கு மாகாண எல்லையை கடக்கிறதுக்காண்டி எல்லோரும் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளால தான் போகணும்.
கட்டாமத்து வங்கலையும் நடக்கணும்.
இந்த இப்படி தான் போகணும். ஏண்டா அந்த முதல் இதில் வந்து தண்ணி கூட இருக்கிறதால இதுக்குள்ளால விட மாட்டாங்க. இப்போ இந்த இடத்துக்கு வந்து தான் போகணும். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தண்ணி தான். இப்படி தான் கடந்து இந்த எல்லையை கடந்து அங்கே அடுத்ததுக்கு போக போகிறோம். அடுத்த ஊவா மாகாணத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். அவர் ராஜீவாய் தூக்கிட்டு இருக்கார். இப்படி தான் இந்த இது வந்து இருக்கும். இதை நாங்களும் தாண்டணும். இப்போ தாண்டி தாங்களும் அந்த பக்கம் ஏறி திரும்பவும் அதே பக்கத்துக்கு நடந்து தான் அடுத்தடுத்துக்கு போகணும்.
இந்த அதாவது இந்த குமுக்கன் ஆறை வந்து இப்படி தான் கடந்து அடுத்த சைடுக்கு போகணும். முதல் வந்து அந்த கோயிலுக்கு பக்கத்தாலேயே விடுவாங்க இறங்குறதுக்கு. இப்போ வந்து அதில் தண்ணி கூடன்றபடியாக கொஞ்சம் தூரம் நடந்து வந்து இந்த ஏரியாவில் மாறி தான் போகணும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? இப்படி தான் நடந்து போவோம் தண்ணிக்குள்ளாலே. அரோகரா. கிழக்கு மாகாணத்தின் எல்லையை கடக்கிறதுக்காண்டி பொறுக்கெடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் தோணி விட்டு வாரீங்களா இல்லை? அரோகரா அரோகரா என்ற வாசகத்தோடு பக்தர்கள் கடந்து கொண்டிருக்கிறார்கள். அடியார்களுக்கு தண்ணீர், கதிர்காம யாத்திரையாளருக்கு தண்ணீர் கொடுக்குறாங்க. கொடுத்து உதவி செய்கிறவங்களுக்கு மிகவும் நன்றிகள்.
தேவக்கொடியான அமைப்பு.
சேவக்கொடியோன் அமைப்பு. சேவக்கொடியோன் அமைப்பு எந்த இடம்னா திருக்கோயிலிருந்து சேவக்கொடியோன் அமைப்பு அதில் வந்து தண்ணி இவங்களுக்கு வழங்கி கொண்டிருக்காங்க.
திருக்கோயில்.
மிக மிக நன்றிகள். இதுதான் அவங்களோட அமைப்பு. இந்த அமைப்புக்கு மிகவும் நன்றிகள். கந்தனின் அருள் பெற நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நன்றி அண்ணா. நான் ஏற்கனவே கூறின போல சேவக்கொடியோன் அமைப்பு திருக்கோயில்னு சொன்னேனே, திருக்கோயில் அவங்களுக்கு மிகவும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று அந்த பக்கம் அதாவது உவந்தையிலிருந்து குமண வரைக்கும் எங்களுக்கு தண்ணி சப்ளை பண்ணவங்க வந்து அவங்களும் லகுவல பிரதேச செயலகத்தால் எங்களுக்கு வழங்கி இருந்தவங்க. அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். கந்தனின் அருள் கிடைக்கிறதுக்கு நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். எங்களோட நடைப்பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். அரோகரா. கோவலயத்தில் அடியேன் யான் செய்த பாவம் குற்றமெல்லாம் பொறுத்துனது குழந்தையை போல கவலையற்று வாழ்ந்திருக்க கருணை தந்து காப்பது உன் செயலல்லோ கார்த்திகேயா. சவலையிலும் கண்டது தந்தாயை தேடி தயம்புவது போல நான் தயம்பலானேன். சுவை நிறமார்வழகா செந்தூர் கந்தா சுவாமி தென்கதிரை முதுகோனே தரிசிப்பாயே. மல்லி தண்ணி வந்து பக்தாடியார்களுக்கு வழங்குறாங்க. இது அப்படியே கொதிக்குது. கொதிக்க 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 கொடுத்து கொண்டிருக்காங்க. இது எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி தான். So thank you very much. நீங்கள் சேவக்கூடிய அமைப்பினர். Okay, so thank you very much. எங்களோட வந்தார்கள் எல்லாரும் குடிக்கிறாங்க. ஐயா கொடுக்குறீங்க நீங்கள்?
இது பாதை திறந்து.
திறந்த 5ஆம் தேதியிலேருந்து கொடுக்குறீங்க.
ஓ, பாதை.
அப்போ நீங்கள் இங்கேருந்து தங்கியிருந்தே கொடுக்குறீங்க எல்லாம்?
ஓ, நாங்கள் வெளிக்கிட்ட வந்து 27ஆம் தேதி.
ஓ, ஓகே ஓகே ஓகே. ஒரு சிறப்பான பணியில் ஈடுபட்டிருக்கிறீங்க, நன்றி. இலங்கையில் ஃபேமஸானது தான் சக்கரை கட்டியோட இந்த மல்லி தண்ணி குடிக்கும். மல்லி தண்ணி
முருகனுக்கு.
பின்னுக்கு தெரிகிறதா வந்து நாவலடிக்கு முன்னால் வார உப்பாறுன்னு சொல்லுவோம். அதாவது வைரவர் கடவுள் இருக்கிறாரு, அவருக்கு வரக்குள்ளே எல்லாரும் தீட்டு கழிச்சிட்டு வாங்க அப்படின்றதுக்காண்டி இந்த உப்பாறை வந்து முன்னால் வச்சிருக்கார். ஏன்டா எல்லாரும் வந்து கட்டாயமாக குளிச்சுட்டு வந்து என்ன வந்து கும்பிடுங்க அப்படின்றதுக்காண்டி தான் அவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதால அந்த பேர் வந்து உப்பாறு அப்படின்னு சொல்லி இந்த இப்போ இதுலேருந்து குளிச்சுட்டு நாங்கள் இனி எங்களோட இதுக்கு போக போகிறோம். இந்த இன்னொரு ஒரு 5 மினிட்ஸ் வாக் பண்ணோம்னா நாங்கள் நிற்கிற இடம் வந்துடும். அதையும் பார்க்க. இதுதான் நாவலடியில் என்ட்ரன்ஸ் வந்து அங்கே தண்ணிக்கு லைனில் நிற்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்றும் இதே மாதிரி தான் இப்போ வந்து தண்ணிக்கு லைனில் நிற்காங்க. அப்படியே பக்தாடியார்கள் இருக்கிறாங்க. இங்கால வந்து என்னது மெடிக்கல் கேம்ப் இருக்குது. அதோடு சேர்த்து பிளேன் டீ வல்லவனுக்கு புல்லு மாதிரி மாதிரி ரசத்துக்கு பிடிக்கிற சாமான் பாருங்க. இது இங்கே ரசம், இவ்வளோதான் இங்கே போடுவாங்க. காடு 6 மணி, எத்தனை மணி? 6:30யா? 6:30க்கு நாவக்காட்டில் இருக்கிறாங்கள பாருங்க எப்படி இருக்குது என்று. தேர் பவனி நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து ஷார்ட்டில் வந்து மற்ற உங்களோட பயணம் வந்து எப்போ ஆரம்பிச்ச நீங்கள்?
நாங்கள் நேற்று வந்து
நேற்று வந்து நீங்கள். ஓகே, எங்கேருந்து?
நேற்று குருக்கள் மடத்திலிருந்து உகந்தைக்கு வந்து காலையில் வழிகிட்டு உகந்தைக்கு வந்து உகந்தையில் வந்து சாமியெல்லாம் கும்பிடுது.
ஆ ஓகே,
பின்னர் 2 மணி அப்படி காட்டுக்குள்ளே நாங்கள் பாத யாத்திரை வலிக்கு பண்ணாத்தி கிணத்துல இரவு நைட் தங்கிட்டு அங்கேருந்து பிறகு குமுக்கன் வந்து மதியம் குமுக்கன்லேருந்து இப்போ நாவலடி வந்துட்டோம்.
வண்ணாத்தி கிணத்தடிக்கு வந்து நீங்கள். வண்ணாத்தி கிணத்தடிக்கு வந்துட்டு காலையில் நாவலடி வந்துருக்கீங்க. எப்படி இருந்து உங்களோட நடப்பயணம் யாத்திரை?
நடப்பயணம் கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் கடும் நட.
கடுநடை. ஓகே, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
முருகன் கொண்ட ஒரு மாதிரி சேர்த்துட்டாரு.
சேர்த்துட்டாரு. நீங்கள் 5 பேர் தான் நான் வந்தேன். நீங்கள் பார்க்க போகிற இடம் தான் வந்து நாவக்காடுன்னு சொல்கிற இடம் வந்து இதில் வந்து நாவமரம் நிறைஞ்ச ஒரு இடம்ன்றபடியாக நாவக்காடுன்ற பேர் வந்திருக்கு. அதோட வந்து இங்கே ஒரு வைரவர் கோயில் இருக்குது. அந்த வைரவர் கோயிலுக்கு தான் இப்போ பூசை நடந்துட்டு இருக்குது. அந்த பூசை செய்கிறார்கள் நாங்கள் தான், எங்களோட வந்தார்கள் தான் பூசை பண்ணுறோம். இப்போ நீங்கள் அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
எங்களோட சாமியார் ஒரு ஆள் பொங்கல் வந்து பிரசாதம் பகிர்றதுல வந்து மும்முரமாக இருக்கிறாரு. அங்கே வந்து பிரசாதம் சட்டி காலியாகி விட்டது. சட்டி காலியாகி அந்த பெருமை இந்த சாமியாரை தான் சாரும். அதோட வந்து ரொட்டியும் கொடுபடுது. பைரவருக்குரிய ரொட்டியும் பண்ணோம், அதுவும் கொடுபடுது.
மூன்றாம் நாள் நாவக்காட்டில் வழிபாடு முடிவடைந்து நான்காவது நாள் வந்து வியாழ நோக்கி பயணிக்கிறதுக்காக வேண்டி காலையில் வந்து நாங்கள் இருந்த இடத்த வந்து வழிபட்டுட்டு நாங்கள் வழிக்கிட போகிறோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள் மறக்காமல். அதோட வந்து வியாழையில் என்னென்ன நடக்குது, வியாழை வந்து எப்படி இருக்குது என்றதை வந்து இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக பயணித்து பார்த்து கொண்டிருங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இளங்கோ.